நாட்டில் சண்டை வந்தது. அந்த சண்டை மிக பயங்கரமாய் இருக்கும்போது தகப்பனார் வாலிபனாகிய தாவீதை அண்ணன்மாருக்கு சாப்பாடு கொடுக்க படைக்களத்துக்கு அனுப்புகிறார். படைக்களத்தில் வந்து தாவீது ஆச்சரியமான ஒரு காரியத்தை பார்க்கிறான். லட்சக்கணக்கான வீரர்கள் எதிரிலே சூழ்ந்து நிற்கிறார்கள். இந்த பக்கத்தில் இவர்களுடைய பக்கத்தில் லட்சக்கணக்கான வீரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒருவன் வந்து நின்று கொக்கரித்து பேசுகிறான். உங்களிலே ஒருவன் வா, என்னை ஜெயித்து விடு, நீங்கள் ஜெயித்ததுக்கு சமானம். நான் உங்களை ஜெயித்து விட்டால் நாங்கள் ஜெயித்ததுக்கு சமானம். எவ்வளோ கடினமான காரியம் பாருங்கள். அவன் பயங்கரமான ஜைஜாண்டிக் ஃபிகர் இருக்கிறான். உயர உயரம் உள்ளவனாய் ஆறரை அடிக்கு மேலே இருக்கிறான் உயரம். அந்த கோலியாத்து இப்படி சவால் விடுகிறதை தாவீது கேட்கிறான். தாவீது கேட்டு அவங்க நின்றவர்கள்ட்ட இவனை ஜெயிக்கிறவர்களுக்கு கொல்லுகிறவர்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டான். அப்பொழுது இங்கே நின்றவர்கள் சொன்னார்கள், இவனை சாகடித்தால் நீ ராஜாவுடைய மருமகனாய் மாறுவாய். அல்லேலூயா. இவன் சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன், நீ ராஜாவுடைய மருமகனாய் மாறுவாய். ஆனால் அண்ணன்மார் துரத்துகிறார்கள். டேய், உன் திமிரு எனக்கு என்னன்னு தெரியும், ஓடுறா என்று சொன்னபோது நான் என்ன சொல்லிவிட்டேன் என்று சொல்லி நேராக ராஜாவிடத்தில் கொண்டு போகப்படுகிறான். ராஜாவிடத்தில் பேசும்போது ராஜா சொல்லுகிறார், அவன் பலத்த பராக்கிரமன், அவன் நல்ல பயிற்சி உடையவன், அவனை ஜெயிக்கிறது அவ்வளவு சுலபம் அல்ல, நீ சவால் விடாதே அப்பா என்று சொன்னபோது இவன் சொல்லுகிறான், நான் என் ஆடுகளை மேய்க்கும் போது, வாலிய பையன், சின்ன பையன், நான் என் ஆடுகளை மேய்க்கும் போது ஆடுகளை பிடித்த இந்த கரடியையும் சிங்கத்தையும் நான் வாயை கிழித்து கொன்று போட்டேன். அவைகளில் ஒன்றை போல இந்த கோலியாத்தும் இருப்பான் என்று சொல்லுகிறான். எத்தனை தைரியமான வார்த்தை. இவனுடைய பேச்சை பார்த்து ராஜா போ, நீ சண்டைக்கு போன்னு சொன்னே இவன் என்ன செய்யறான்? அஞ்சே அஞ்சு கூழாங்கல் பொறுக்கிறான். ஆற்றுல போய் அஞ்சே அஞ்சு கூழாங்கல் பொறுக்கி ஒரு கூழாங்கல் எடுத்து கவன் கையில வச்சு அப்படியே கொண்டு வரும்போது, டே என்ன நான் என்ன நாயா, நீ நாய் அடிக்க கோழோட வர அப்படின்னு அவன் கேட்கிறான். நீ நாயிலும் கேடாயிருப்பாய் என்று இந்த கவனை சுத்தி அடித்தான். அவனுடைய நெற்றியிலே போய் பதிந்தது. கீழே சாய்ந்தான், அவன் செத்தான். அவனுடைய வாளையே உருவி அவனுடைய வாளையை உருவி அவனுடைய தலையை வெட்டி தூக்கி கொண்டு வருகிறான். இப்படிப்பட்ட இந்த தாவீது சொல்லுவான். சங்கீதம் இருபத்தி ஏழு ஒன்றிலே வாசிங்கம்மா.
கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர்,
கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்?
யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்?
ஆ நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன். ஏன்னா கர்த்தரன் வெளிச்சம். கர்த்தர் எனக்கு வெளிச்சமா இருந்தால் நான் யாருக்கு பயப்பட? திரும்ப ஒரு தடவை வாசிங்க தம்பி, தெளிவா வாசிங்க.
கர்த்தர் என் வெளிச்சமும்
கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்?
என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர்,
கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்?
யாருக்கு அஞ்சுவேன்?
நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். ஏன்? என் ஆண்டவர் எனக்கு வெளிச்சமாயிருக்கிறார், அவர் எனக்கு ஒளியாயிருக்கிறார். இன்று இந்த வார்த்தைகளை கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, அநேக நேரத்தில் இருள் நம்மை சூழ்ந்து கொள்கிற நேரம் உண்டு. நாம் ஏதாவது ஒரு செய்யலாம்னு நினைக்கும் போது நம்பிக்கை இழந்து தவிக்கிற நேரங்கள் உண்டு. அப்படி நம்பிக்கை இழந்து தவிக்கிற நேரத்தில் நீங்களும் நானும் சொல்ல வேண்டியது என்ன? கர்த்தர் என் வெளிச்சம், அவர் என் ரட்சிப்புமானவர். ஹல்லேலூயா. கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், நான் யாருக்கும் பயப்பட தேவையில்லை. யாருக்கும் என்று சொன்னால் என்ன? பிசாசானவன் யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிற காலம். டெய்லி ஜெபிக்கும் போது என்னுடைய ஒரு அனுபவம் உண்டு. என்ன சொல்லி ஜெபிப்பேன்? பிசாசின் கிரியைகளை அழிக்க படிக்க படிக்க தேவகுமாரன் வெளிப்பட்டீரே, அந்த அதிகாரத்தை தேவனே நீர் எனக்கு தாரும். இயேசுவின் நாமத்திலே எங்கள் சபையின் பிள்ளைகளை மடங்கடிக்க நினைக்கிற பிசாசை இயேசுவின் நாமத்திலே அதமாக்க எனக்கு அதிகாரத்தை தாரும். அதிகாரத்தை தந்திருக்கிறார். அதை வைத்து தான் செல்லுகிறோம். ஆண்டவர் கொடுக்கிற அந்த அதிகாரத்துக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறோம். மகள் சங்கீதா சாட்சி சொன்னாலே, அவள் பனிரெண்டு வயதாய் இருக்கும் போது அவளுக்கு ஒரு ஹார்ட் ப்ராப்ளம். டாக்டர்கள் என்ன சொன்னார்கள்? இன்னும் சில நாட்களிலே மரித்து போவாய். அவள் மூணு வயதாய் இருக்கும்போது அவளுடைய வீட்டுக்கு நான் போயிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். பனிரெண்டு வயதில் இந்த செய்தி கேள்விப்படும் போது இயேசுவின் நாமத்திலே மகளை வாழ்த்தினேன். ஆண்டவர் சொன்னார், மகள் சுகம் பெற்றாள். ஹல்லேலூயா. கைகளை தட் தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமே. மகள் சுகம் பெற்றாள். பனிரெண்டு வயதுல சுகம் பெற்ற மகள் பிளஸ் டூ போனாள், நல்ல மார்க் வாங்கி பாஸ் பண்ணினாள். அப்பொழுதுதான் சைக்கிளில் வீடு வீடாய் சுற்றி இந்த ரீடிங் எடுக்க போனாள். அப்படி சைக்கிளில் போகும்போது அவளுக்குள்ள என்ன தைரியம் இருந்திருக்கும். கர்த்தரின் வெளிச்சம், அவரின் ஜீவனானவர், நான் எதற்கும் பயப்பட மாட்டேன். ஹல்லேலூயா. பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன் நான்.
பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனால், இயேசு என்னோடு இருப்பதனால்.
என் அன்பு பிள்ளைகளே, இயேசு என்னோடு இருக்கிறதுனால நான் பயப்படுகிறதில்லை. பயத்துக்கு நீங்களாக்கி ஆண்டவர் என்னையும் உங்களையும் காத்து கொள்கிறார். சங்கீதம் நூற்றி பனிரெண்டு நான்கு சொல்லுகிறது, செம்மையானவர்களுக்கு வாசிங்கப்பா.
செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன்.
ஹல்லேலூயா. செம்மையானவர்கள், ஒழுக்கமானவர்கள், நீதி உள்ளவர்கள், அவர்களுக்கு இருள் வரும்போது அதிலே வெளிச்சம் உதிக்கும். இயேசுவாகிய பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரம் அங்கே உதிக்கும். ஏன் கலங்க வேண்டும்? ஏன் நாம் கவலைப்பட வேண்டும்? நாம் கவலைப்பட தேவையில்லை. இன்று உங்களுடைய வாழ்க்கையில இருள் உங்களை சூழ்ந்திருக்கிறதா? என்ன இருள் உங்களை சூழ்ந்திருக்கிறது? பாவ இருள் நம்மை சூழ்ந்திருக்கிறதா? நாம் விரும்பாத பாவத்தை நாம் செய்கிறோமா? அந்த பாவ இருளை அகற்றுகிறதற்கு, ஜெயிக்கிறதற்கு ஆண்டவர் கிருபை தருகிறார். பாவ இருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவன் அவர் தீபமாய்.
தேவன் அவர் தீபமாய் என்னை தேற்றினார்.
என்னை தேற்றினார்.
பாவ இருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவன் அவர் தீபமாய் என்னை தேற்றினார்.
பாவ இருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவன் அவர் தீபமாய் என்னை தேற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில்.
ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில்.
அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில்.
நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களில மன முறிவு வந்து விடுகிறது. ஏனென்றால் இதை நான் எப்படி சந்திப்பேன், எப்படி ஜெயிப்பேன்னு நினைக்கும் போது மன முறிவு வந்து விடுகிறது. நம்முடைய கைகளில் முறிவு வந்தால் அந்த கை காயத்தை கட்டும்போது வேதம் சொல்லுகிறது அடிக்காயம் இருக்குமாம். வாசியுங்கள், ஏசாயா முப்பது இருபத்தி ஆறு.
கர்த்தர் தமது ஜனத்தின் முறிவை கட்டி
கர்த்தர் தமது ஜனத்தின் முறிவை கட்டி
அதன் அடிக்காயத்தை குணமாக்கும் நாளிலே
அதன் அடி காயத்தை குணமாக்கும் நாளிலே
சந்திரனுடைய வெளிச்சம் சூரியனை வெளிச்சத்தைப் போலவும் சூரியனுடைய வெளிச்சம் ஏழத்தனையாய் ஏழு பகலின் வெளிச்சத்தைப் போலவும் இருக்கும்.
அல்லேலூயா. இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும் என்று வேதம் சொல்லுது. அதை ஜெயிக்கிற ஜெயத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். நீயும் நானும் இருதயம் முறிவுபட்டவர்களாக நொறுங்கிறவர்களாக காணப்படுகிறோமா? அந்த அடிக்காயத்தை ஆண்டவர் கிருபையாய் ஆற்றுகிறார். அல்லேலூயா. கிருபையாய் ஆற்றுகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் நீ செய்ய வேண்டியது என்ன? ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஆறு சொல்லுகிறது, நீ அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்க வேண்டும். வாசியுங்கள்.
அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும்
அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும்
நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும்
நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும்
நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலை ஆக்கி விடுகிறதும் சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும்.
இதெல்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற கமாண்ட். நீ நுகத்தடிகளை முறித்து போட வேண்டும். யாருக்காவது தோளிலே நுகத்தடி இருக்கிறதானால், கழுத்திலே நுகத்தடி இருக்கிறதானால் அவர்கள் செயல்பட முடியாது. கர்த்தருக்குள் தாழ்மையாய் சொல்கிறேன், அன்றாடம் நான் ஜெபிக்கும் போது என் சபையின் பிள்ளைகளிலே யார் யார் நுகத்தடியிலே மாட்டிக்கொண்டிருக்கிறார்களோ அந்த நுகத்தடியை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்திலே முறிக்கிறேன் என்று சொல்லாத நாள் இல்லவே இல்லை. ஏனென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தவருடைய நோக்கம் என்ன? பிசாசின் கிரியைகளை அழிப்பதற்காக உலகத்துக்கு வந்தார். இந்த பிசாசின் கிரியைகள் தான் நுகத்தடியை வைக்கிறது. அந்த நுகத்தடியை முறிக்கிற அதிகாரத்தை ஆண்டவர் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்திருக்கிறார். இன்று முதல் அப்படி நுகத்தடியிலே அகப்பட்டு தவிக்கிற பிள்ளைகளை கட்டவிழ்க்க, நுகத்தடியை முறிக்க ஆண்டவர் உங்களை தெரிந்து கொள்கிறார். ஆண்டவருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். ஆஹ் எட்டாம் வசனம் வாசியுங்கள்.
அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல
விடியற்கால வெளுப்பை போல உன்னுடைய வெளிச்சம் எழும்பும்.
உன் வெளிச்சம் எழும்பி
ஒருவேளை நீ உனக்கு இருக்கிற இருள், நீ அடுத்தவருடைய கட்டுகளை அவிழ்க்கும் போது, அடுத்தவருடைய நுகங்களை முறிக்கும் போது உனக்கு இருக்கிற இருள் நீங்கி வெளிச்சம் உன்னிடத்திலே உதிக்கும். வெளிச்சத்தினாலே நீ சந்தோஷப்பட்டு மனமகிழ்வாய். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். சங்கீதம் இருபத்தி மூன்று நான்கு சொல்லுகிறது, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். நாம் சில நேரங்களில் நோய்வாய்ப்படும் போது, பிரச்சனை வரும்போது மரண இருளின் பள்ளத்தாக்குகளில் நடக்கிறோம். என்னுடைய அனுபவம் மிக அதிகம். எத்தனையோ தடவை நான் மரண இருளின் பள்ளத்தாக்குக்கு போன அனுபவங்கள் உண்டு. ஆண்டவரோ என்னை விடுதலையாக்கினார். காரணம், அந்த மரண இருளின் பாதையில் நிற்கும் போது நான் விசுவாச வார்த்தை பேசுவேன். எனக்கு கொஞ்சம் பேசத்தான் தம் பலன் வரும். அப்ப விசுவாச வார்த்தை பேசுவேன். நான் இப்பெல்லாம் சாக மாட்டேன், நான் இப்பெல்லாம் சாக மாட்டேன். நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. நீங்களும் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு நாள் இந்த என்னை இந்த மயிலாப்பூர்ல ஒரு ஆஸ்பத்திரியில சேர்த்து வைத்திருந்தார்கள். அந்த சீஃப் டாக்டர் என்னை மிகவும் வேண்டியவர்கள். என்னை கொண்டு போயிருக்கிறதை பார்த்தோடனே எல்லா டாக்டரையும் துரத்தி அவருக்கு என்னன்னு செக் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. எல்லா டாக்டர்களும் எல்லா டெஸ்டும் எடுக்கிறார்கள். எல்லா டெஸ்டும் எடுத்து கடைசியாக என்னை கொண்டு வந்து ஸ்ட்ரெச்சரில் படுக்க வைத்திருக்கிறார்கள். எனக்கு நினைவில்லை என்று அவர்கள் நினைக்கிறார்கள். எனக்கு நல்லா கேட்குது, என்னால் லேசாக பேச முடியும். அப்படி படுக்க வைத்திருக்கும் என் பக்கத்தில் மனைவி நிற்கிறார்கள், அழுது கொண்டே நிற்கிறார்கள். அப்பொழுது அந்த டாக்டர்கள் எல்லாரும் எல்லா ரிப்போர்ட்டையும் பார்த்து கொண்டு சொல்லுகிறார்கள், இன்னும் ரெண்டு அல்லது மூன்று மணி நேரத்தில் இவர் மரித்து போவார். என்னுடைய மனைவிக்கு காதுல கேட்குது, என்னுடைய காதுல கேட்குது. நான் மனைவி அழைத்தேன், வாய்க்கு பக்கத்துல காது வைத்தார்கள். நான் இப்ப சாக மாட்டேன். அல்லேலூயா. நான் டாக்டர்கள் ஏழு எட்டு டாக்டர்கள் சொல்லுகிறார்கள், இன்னும் ரெண்டு மணி நேரத்துல செத்துருவார். நான் இப்ப சாக மாட்டேன். செத்து போனேனா ஏழு எட்டு ஆண்டுகள் ஆயிட்டு இன்னும் ஆண்டவருக்காக நிற்க ஆண்டவர் பலன் தருகிறார். மட்டுமல்ல, ரெண்டாவது நாள் சுகம் பெற்றவனாக இந்த சபையிலே வந்து நான் செய்தி கொடுக்க ஆண்டவர் பலன் தந்தார். உங்கள் வாழ்க்கையில மரண இருள் வரும்போது நீ கலங்காதீர்கள். மரண இருளை ஜெயிக்கிற அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு தருகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அந்த பாவ இருள் முதலாவது நம்மை விட்டு அகல வேண்டும். நோயாகிய அகல இருள் நம்மை விட்டு அகலும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் மகிமை உண்டாகட்டும். என்னால் முடியும் என்ற நம்பிக்கை இழந்து போகிற நேரத்திலே கர்த்தரையே சார்ந்து கொள்ள வேண்டும். என்னால் முடியாது, என்னால் முடியாது என்ற சூழ்நிலை வரும். அப்பொழுது கர்த்தரையே சார்ந்து கொள்வாயா? என்னென்ன காரியங்களை இனி என்னால் முடியாதுன்னு சொல்கிறாய், முடியும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லு. என்னை பலப்படுத்துகிறது கர்த்தர். அவர் பலப்படுத்தினால் நிச்சயமாய் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவரை ஸ்தோத்திரம்.
அடுத்த ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுது, வாசியுங்கள்.
இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை,
இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை,
தாம் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை.
தாம் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுதலை. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். ஆனால் அதை குறித்து அவர் கவலைப்படுகிறதில்லை, அதை மாற்றுகிறதில்லை. அவர் மாற்ற மாட்டார். அது அப்படித்தான் நடக்கும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். யாத்திராகமம் பதினைந்து ரெண்டு சொல்லுகிறது,
கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர்,
எனக்கு வேற பலன் இல்லை, எனக்கு பலன் எல்லாம் என் கர்த்தர் தான். கர்த்தர் என் பலனும் என் கீதமுமானவர்,
அவர் எனக்கு இரட்சிப்புமானவர்,
அவர் எனக்கு ரட்சிப்புமானவர்.
அவரே என் தேவன். அவர்.
கர்த்தரே என் தேவன். என் அன்பு பிள்ளைகளே, அநேக நேரங்களிலே நாம் நொறுங்கி போகிறோம், சின்னாபின்னமாகி போகிறோம். அந்த நேரத்திலே கர்த்தருடைய நாமத்திலே சொல்லுங்கள், கர்த்தர் என் பலனானவர். ஹல்லேலூயா. கர்த்தரே என் பலன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு சகோதரியுடைய பெயர் ரத்தனமாலா. அந்த ரத்னமாலா திருச்சியைச் சேர்ந்த மகள், பெரிய கோடீஸ்வரி. அவருடைய கணவன் இங்கே ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அவர்களுக்கு பிளாக் கேட்டாக இருந்தவர், பிளாக் கேட்டில் லீடர், பிளாக் கேட் லீடராக இருந்தவர். அவர் அயனாவரத்தில் தங்கியிருந்தார்கள். அவருடைய அவர்களுக்கு பல ஆண்டுகளாய், எத்தனை ஆண்டு என்று மறந்து விட்டேன், பல ஆண்டுகளாய் குழந்தை பாக்கியம் இல்லை. அந்த ரத்தனமாலாவும் அவருடைய தாயார் முடிவெடுத்தார்கள், நாம் இந்த சர்ச்சுக்கு போவோம். நாம் சர்ச்சுக்கு போனால் நிச்சயமாய் மகன் கேள்விப்பட்டால் நம்ம இரண்டு பேரையும் சுட்டு கொன்று விடுவான். பரவாயில்லை, இப்படி ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாமல் வாழுகிறதை காட்டிலும் நாம் சாகிறதே மேல் என்று முடிவெடுத்தார்கள். இந்த ஃப்ரெண்ட் ரோல ரெண்டு பேரும் வந்து உட்கார்ந்தாங்க, அம்மாவும் மகளும். பார்த்தோன்னு தெரியுது கோடு கோடீஸ்வரிகள், அந்த அளவுக்கு நகை போட்டிருக்கிறாங்க. அவள் என்னை பார்த்து சொன்னாள், அங்கு நாங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், கர்த்தரை நம்பி வந்திருக்கிறோம். எங்கள் கணவனுக்கு தெரிந்தால் எங்களை ரெண்டு பேரையும் கொன்று போடுவார், அப்படி கொன்று போட்டால் கூட பரவாயில்லை என்று வந்திருக்கிறோம் என்று சொன்னாள். அப்படியே செய்தி கொடுத்து கொண்டிருக்கும் போது திடீரென்று ஆண்டவர் என்னோடு பேசினார். அவளோடு அவளை பேர் சொல்லி கூப்பிட்டேன், ரத்னமாலா, உனக்கு அடுத்த கர்ப்ப உற்பத்தி காலத்தில் ஆண் பிள்ளையை நீ பெறுகிறாய். அந்த பிள்ளையை நீ ஒரு கிரீன் கலர் டர்க்கி டவலை சுற்றி கொண்டு வருகிறாய் என்று சொன்னேன். அவள் சில நாட்களில் திருச்சிக்கு போய்விட்டாள். கர்ப்பம் தரித்தாள். ஒரு ஒன்றரை ஆண்டு கழித்து குழந்தையை தூக்கி கொண்டு வருகிறாள். இதற்குள்ளே புருஷனுக்கு சொல்லிவிட்டாள், இந்த குழந்தை கர்த்தரால் எனக்கு கிடைத்த குழந்தை என்று சொன்னேன். அவன் சொன்னான், நீ கர்த்தரை ஏற்றுக்கொள், என்னிடத்துல என்ன கட்டாயப்படுத்தாதேன்னு சொல்லிவிட்டான். அப்படி அவன் அவருடைய கோபத்தை விட்டு மாறிவிட்டான். கொண்டு வந்தால் அந்த பிள்ளையை நான் பார்க்கிறேன். நான் என்ன சொன்னேனோ அதன்படி கிரீன் டவல்ல பிள்ளையை சுற்றி கொண்டு வருகிறாள். நான் அதை சொன்ன உடனே உனக்கு ஞாபகம் இருக்கான்னு சொன்னேன். ஆமாங்கள், நான் அதெல்லாம் நினைக்கல அங்கிள், நான் பாட்டுக்கு ஒரு டவல் வாங்கினேன், அது கிரீன் டவல் அங்கிள் என்று சொன்னார். என் அன்பு பிள்ளைகளே, உங்களோடு பேசுகிற கர்த்தர் இந்த சபையிலே இருக்கிறார். அல்லேலூயா. பேசும் பேசும் ஜெபம் செய்யும் போது ஆண்டவா
பிரியமானதை இப்போ காட்டும் செய்ய ஆயத்தம். ஆண்டவா பிரியமானதை இப்போ காட்டும் செய்ய ஆயத்தம்.
என் அன்பு பிள்ளைகளே, எஸ்தர் நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்லுகிறது, நீ இந்த காலத்துல மௌனமாயிருந்தால் ரட்சிப்பு வேறொரு இடத்திலிருந்து புறப்படும். உங்களை பார்த்து என்னையும் பார்த்து தான் கர்த்தர் சொல்ற, இந்த அயனாவரம் ரட்சிக்கப்பட வேண்டும், இந்த நாடு ரட்சிக்கப்பட வேண்டும். நீங்களும் நானும் மௌனமாயிருந்தால் ரட்சிப்பு வேறொரு இடத்திலிருந்து புறப்படும். நாமோ சின்ன பின்னமாய் போய்விடுவான். நீ சொல்லுவாயா, இன்று முதல் ஆண்டவருடைய சமூகத்திலே கதறுவேன், ஆண்டவரோடு கூட உறவாடுவேன், எப்படியேன்னு சிலை ரட்சிக்க நான் என்ன வேணுமானாலும் செய்கிறேன் என்று ஒப்புக்கொடு. ஆண்டவருக்கு அதிசயங்களை காண செய்வார். சங்கீதம் இருபது நாற்பத்தி ரெண்டு பதினொன்று சொல்கிறது, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவருடைய சமூகத்திலிருந்து வரும் ரட்சிப்பின் நிமித்தமாய் இன்னுமாய் நான் அவரை துதிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை நோக்கி கூப்பிடு, ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுவார். சீயோன் குமாரத்தியை நோக்கி ஏசாயா அறுபத்தி ரெண்டு பதினொன்று வாசிங்க தம்பி.
நீங்கள் சீயோன் குமாரத்தியை நோக்கி, இதோ உன் ரட்சிப்பு வருகிறது, இதோ அவர் அருளும் பலன் அவரோடும் அவர் செய்யும் பிரதிபலன் அவர் முன்பாகவும் வருகிறது என்று சொல்லுங்கள் என்று.
ஹல்லேலூயா. அவர் அருளுகிற பிரதிபலன் அவரோடு வருகிறது. ஆகவே உனக்கு ஆண்டவர் என்ன கொடுப்பாராம்? காண்டா மிருகத்துக்கொத்த கும்பலனை கொடுப்பார் என்று எண்ணாகமம் இருபத்தி மூன்று இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது. மோசேக்கு நூற்றி இருபது வயதான போது, உபாகமம் முப்பத்தி நாலு ஏழின் படி மோசேக்கு நூற்றி இருபது வயதான போது கண் மங்கவில்லை. ஆச்சரியமா இருக்குல்ல, நமக்கு இப்பவே கண்ணு தெரிய மாட்டேங்குது. ஆனா மோசேக்கு கண் மங்கவில்லை, அவனுடைய பலன் குன்றி போகவில்லை. காலேப் என்று சொல்லுகிற அவனுடைய உதவியாளன் ஒருவன் இருந்தான்.
அவன் சொல்லுவான், யோசுவா பதினாலாம் அதிகாரத்துல பதினொன்றாம் வசனத்துல, நாற்பது வயதுல நீர் என்னை அனுப்பினீர், அதே பலன் எனக்கு இன்னும் இருக்கிறது. இப்போ எண்பத்தி ஐந்து வயதுல எனக்கு அதே பலன் இருக்கு. இப்படி விசுவாச வார்த்தை நாம் பேசினால் தேவன் நம்மை அதிசயங்களை காண செய்வார், அற்புதமாய் நம்மை நடத்துவார். அல்லேலூயா. விசுவாச வார்த்தை பேசுவீங்களா? பேசுவீங்களா? விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே
நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பான்.
நெகேமியா எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுது, மகிழ்ச்சியா இருப்பதே நமக்கு பலன். யார் யார் இன்னைக்கு துக்கமாவே இருக்கிறீங்க? எந்த நேரம் சோர்வா இருப்பீங்க? என்னைக்காவது என்ன துக்கமா பார்த்துருக்கீங்களா? எப்பவும் சந்தோஷமா இருப்பேன். ஆயிரம் பிரச்சனை இருக்கும், ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் நான் பாட்டுக்கு தைரியமா சந்தோஷமா இருப்பேன். இது கர்த்தர் எனக்கு கொடுத்த கிருபை. அல்லேலூயா. எதற்குமே பயப்பட மாட்டேன். இன்றைக்கு சொல்லுங்க, நானும் பயப்பட மாட்டேன். அல்லேலூயா. நானும் பயப்பட மாட்டேன். அப்படியே இருதயத்துல கை வைங்க. மகா பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, எங்கள் பிள்ளைகளை நீர் பயத்துக்கு நீங்களாக்கி காக்கிற என் தேவனாய் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் என் வெளிச்சமும் எம் ரட்சிப்புமானவர். நாங்கள் எதற்கும் பயப்பட மாட்டோம் ஆண்டவரே. தேவரே கிருபையாய் எங்களை நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிச்சா அப்பன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க உங்களுக்காக ஜெபம் பண்றோம். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.